வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது பாகுபலி ராக்கெட்! இஸ்ரோவுக்கு பிரதமர் மோடி வாழ்த்து. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் isro PSLV, GSLV மற்றும் SSLV ரக ராக்கெட்டுகளில் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த செயற்கைக்கோள்களை பொருத்தி விண்ணில் ஏவி வருகிறது. இந்த நிலையில் அதிக எடை கொண்ட, அதாவது 6 டன் எடை கொண்ட செயற்கைக்கோளை முதன்முறையாக isro விண்ணில் ஏவியது. இதுபோன்ற செயற்கைக்கோள்களை இதற்கு முன்பு பிரெஞ்சு கயானாவிலிருந்து தான் ஏவப்பட்டு வந்தது. தற்போது அதிக எடையை தாங்கிச் செல்லும் ராக்கெட்டுகளை isro வடிவமைப்பதால் அதிக எடை கொண்ட செயற்கைக்கோள்கள் இந்திய மண்ணிலிருந்து ஏவப்படுகிறது. ஆந்திர மாநிலம் திருப்பதி மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் உள்ள இரண்டாவது ஏவுதளத்திலிருந்து இன்று காலை 8:55 மணிக்கு பாகுபலி ராக்கெட்டான LVM3 M6 ஐ விண்ணில் பாய்ந்தது. இதில் அமெரிக்க நாட்டைச் சேர்ந்தவர் தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான 6.1 டன் எடை கொண்ட blue bird 6 என்ற செல்போன் சேவைக்கான செயற்கைக்கோள் பொருத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாகுபலி ராக்கெட்டை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்திய இஸ்ரோவுக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், இந்தியாவின் விண்வெளி துறையில் இது ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றம். இந்திய மண்ணிலிருந்து ஏவப்பட்டதிலேயே மிகவும் கனமான செயற்கைக்கோளான அமெரிக்காவின் ப்ளூபேர்ட் பிளாக் 2 விண்கலத்தை அதன் திட்டமிட்ட சுற்றுப்பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்திய LVM3 M6 ஏவுதல் இந்தியாவின் விண்வெளி பயணத்தில் ஒரு பெருமைமிக்க மைல்கல்லை குறிக்கிறது. இது இந்தியாவின் அதிக எடை கொண்ட செயற்கைக்கோள் ஏவுதல் திறனை வலுப்படுத்துகிறது மற்றும் உலகளாவிய ராக்கெட் ஏவுதல் சந்தையில் நமது வளர்ந்து வரும் பங்கை உறுதிப்படுத்துகிறது. இது தற்சார்பு இந்தியாவை நோக்கிய நமது முயற்சிகளையும் பிரதிபலிக்கிறது. இதற்காக கடினமாக உழைத்த விண்வெளி விஞ்ஞானிகளுக்கும் பொறியாளர்களுக்கும் வாழ்த்துக்கள். விண்வெளி உலகில் இந்தியா தொடர்ந்து மேலும் உயர பறக்கிறது என்று பதிவிட்டுள்ளார். மேலும் LVM3 M6 rocket ஏவப்பட்டது இந்தியாவிற்கு ஒரு புதிய மைல்கல் சாதனையாகும் என isro தலைவர் நாராயணன் கூறியுள்ளார். தரையிலிருந்து புறப்பட்டு 15 நிமிடம் 52வது வினாடியில் 520 கிலோமீட்டர் உயரத்தில் புவியின் தாழ்வட்ட சுற்றுப்பாதையில் செயற்கைக்கோள் வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டதாக isro தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக isro தலைவர் வி. நாராயணன் செய்தியாளர் சந்திப்பில் கூறியதாவது: இந்த ராக்கெட் ஏவப்பட்டது இந்தியாவிற்கு ஒரு புதிய மைல்கல் சாதனையாகும். இந்திய மண்ணிலிருந்து இதுவரை ஏவப்பட்ட மிகப்பெரிய செயற்கைக்கோள் இது. இந்த பணியின் மூலம் இந்தியா இப்போது 34 நாடுகளைச் சேர்ந்த 434 செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவிய பெருமையும் பெற்றுள்ளது. இந்த வெற்றியின் மூலம் ககன்யான் திட்டத்தின் மீதான நம்பிக்கையை மேலும் அதிகரித்துள்ளது. 2017 முதல் இன்று வரை LVM3 rocket மூலம் மேற்கொள்ளப்பட்ட அனைத்து ஏவுதலும் 100% வெற்றி பெற்றுள்ளது. ககன்யான் திட்டத்தின் மனித மதிப்பீட்டு நிலைக்கு நாங்கள் ஒதுக்கியுள்ள அதே ராக்கெட் இது. இந்த வெற்றி ககன்யான் திட்டத்தை தொடர மேலும் நம்பிக்கையை அளிக்கிறது. சந்திரயான் 4 மற்றும் 5 அங்கீகரிக்கப்பட்ட திட்டங்கள். வலிமை வலிமையை மட்டுமே மதிக்கிறது என்று ஒரு பழமொழி உண்டு. நாம் சந்திரயான் 3ஐ நிறைவேற்றிய போது ஜப்பான் எங்களுடன் ஒத்துழைக்க விரும்பியது. இது ஒரு சிறிய விஷயம் அல்ல. தொழில்நுட்ப ரீதியாக வளர்ந்த நாடு எங்களுடன் ஒத்துழைக்க விரும்பியது இன்று ஒரு இந்தியனாக நான் பெருமையுடன் சொல்ல முடியும். விண்வெளி பயணத்தில் சாதனை படைத்த நாடுகளுடன் நாம் தோளோடு தோள் கோர்த்து நிற்பது பெருமையான விஷயம் என்று அவர் கூறினார்.